Hi friends, welcome to My Perspective. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தக் லைஃப் படம் பார்த்தேன். பார்த்த உடனே தெரிஞ்சு பக்கா ட்ரோல் மெட்டீரியல். அதை தான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டேஸ்ட் பண்ணி பாருங்கோ.
நல்லா இருக்கா டாடி?
படம் ஆரம்பித்த உடனே லியோ படத்தில் லாஸ்ட்டில் வர்ற மாதிரி கமல் திரும்பி நின்று பேசிகிட்டு இருக்காரு.
என் பேரு ரங்கராய சக்திவேல், காயல் பட்டக்காரன். பிறக்கும் போதே என் தலையில எழுதி வச்சுட்டா குண்டா தக்கு யாக்குசான்னு. யாக்குசான்னா ஜப்பான் மொழியில கேங்ஸ்டர்னு சொன்னாவ.
பின்னாடி இருக்க குடுமியை பார்த்துட்டு கெட்டப் எப்படி இருக்கும்னு ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன்.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ, திருப்புங்கம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு டெல்லியை காட்டுறாங்க. அங்கே சிம்பு ஃபேமிலி பேப்பர் போடுறாங்க. சிம்பு பேர் அமரன், சிம்பு தங்கச்சி பேர் சந்திரா. அந்த சந்திரா இல்லைங்க, இது வேற சந்திரா. இவங்க பேப்பர் போடுற அதே இடத்துல கமலோட ஒரு கேங் மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே காம்ப்ரமைஸ் பேச்சு முடிச்சுட்டு போகும்போது கமல் இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துட்டு போயிடுறான் வில்லன். அப்போ போலீஸ்லாம் வருவாங்க. அதை சிம்புவோட அப்பா பார்ப்பாரு. பார்த்த உடனே இங்கே ஏதோ நடக்க போகுதுன்னு கிளம்பணும்ல, அங்கேயே இருப்பார் அவர் பேப்பர் போட்டுட்டு. அவரை சுற்றுவாங்க. அங்கே அவ்வளோ ஷூட் அவுட் நடந்துட்டுருக்கும். மக்கள்லாம் அலறுவாங்க. அதெல்லாம் தாண்டி சிம்பு கத்துறது மட்டும் கமலுக்கு தனியாக கேட்கும். அங்கே அவ்வளோ குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு சிம்பு மட்டும் ஏன் தூக்கிட்டு போகணும்? ஏன்னா அவங்க அப்பாவை கொன்னுட்டாங்க. பத்தலை, காரணம் பத்தலை. அவனை கூட்டிகிட்டு போய் சந்திராவை கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி இருந்த ஒரு ஃபோட்டோவையும் பிடுங்கி வச்சுக்குவார். உன்னையும் என்னையும் ஒன்றா எழுதி வச்சுட்டான்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுவார்.
இனிமே நீ நானும் ஒண்ணு.
காந்தி பிறந்த மண்ணு, டீ கடையில நின்னு தின்னு பாரு பண்ணு.
அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் சிம்புவை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க. இல்லை, அவரை மாதிரியே ரவுடி ஆக்கிடுவார். அங்கேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா நாசர் பொண்ணு தப்பு பண்ணிட்டுன்னு சூசைட் பண்ணிக்கும். இவங்களே பொறுக்கியை பார்த்து பழகுவாங்களாம். அப்புறம் கெடுத்துட்டான்னு சூசைட் பண்ணிக்குவாங்களாம். அந்த பொறுக்கி வந்து கமலை மாட்டி விட்டான்ல ஒருத்தன், அவனோட பேரன். அவன் இப்போ ஒரு பெரிய அரசியல்வாதி. இப்போ அவனை கொல்லணும். அவனை தூக்கிட்டு வர சிம்பு அனுப்புவார். சிம்பு ராஜஸ்தான்லாம் போய் தூக்கிட்டு வருவார்.
தண்ணியை போட்டுட்டு பிளாட்ஃபார்ம்ல தூங்குற ஏழைக்கு மேல வண்டி விட்டியா? உங்க காலேஜுக்கே நீதான் மாதிரி போதை பொருள் சப்ளையரா? எங்க விட்டு புள்ள மேல கை வச்சாடா?
அப்போ அவனை சுற்றுவாங்க. பார்க்குறதுக்கே பாலிமர் டிவியில் வர ஹிந்தி சீரியல் வில்லை மாதிரி இருக்கான்ல, இவன் தான் இப்போ செத்தவனுக்கு இப்போ இவன் பழி வாங்கும் எண்ணத்தோடு இருக்கான். அப்போ அவனை கொன்னதுக்காக ரங்கராய சக்திவேல் ஜெயிலுக்கு போகிறாரு. அப்போ எல்லாரும் சோகமாக இருக்காங்க. ஆனால் அந்த தூத்துக்குடி பாஷையை விட மாட்றாங்க.
இன்னும் உரைக்குதா எல்லாத்துக்கும்?
டேய், அதான் டெல்லிக்கு வந்து இருபது வருஷம் ஆயிடுச்சுல, இன்னும் ஏன்டா அதே பாஷையை பேசிகிட்டு இருக்கீங்க, மாற்றுங்கடா. ஜெயிலுக்கு போகிறாருன்னு எல்லாத்தையும் சிம்புவை பார்த்துக்க சொல்கிறாரு. யோ, நீங்கள் முதல்ல என்னையா தொழில் பண்ணுறீங்க? சிம்பு தான் பிஸ்னஸை மேலே கொண்டு போகிறான்லாம் சொல்கிறீங்க. இதில் யாருக்கு முதல் இடம்னு போட்டி வேறு. ஏன்டா இங்கே தான் ஒரு வேலையுமே இல்லையாடா. சிம்புட்ட பொறுப்பை ஒப்படைச்சது நாசருக்கு பிடிக்கல.
அமரன் தான் எல்லாத்தையும் பார்த்து பண்ணா நான் என்ன இதுக்கா?
படத்தில் நாசர் பேர் மாணிக்கம்.
ஐயா, என் பேர் மாணிக்கம்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
சின்னவர் நாசர் பெரியவர், கமல் சின்னவர், சின்னவர் பெரியவர். இதே மாதிரி தான் விஜய் டிவியில் சின்னையா பெரியயா அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல தெரியலன்னா ரெண்டு பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க.
இவர் ஜெயிலுக்கு போனதும் த்ரிஷாவை பார்க்குறாரு. அங்கே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அங்கே சிம்பு சிஸ்டர் சந்திராவை தேடி போய் சந்திரா கிடைக்காம இந்திராவை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறாரு வச்சுக்கிறாரு.
முதல்ல என்ன பேர் சொல்லி கூப்பிடுங்க.
மாதவி, ராஜேஸ்வரி, காந்திமதி,
இந்திராணி,
மனோரமா.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க. ஆனால் டைம் இல்லை.
அப்புறம் சுகர் பேபி சாங் ஆரம்பிக்குது. சாங்லேயே காட்டுறாங்களாமா சிம்பு தொழிலுக்காக என்னென்னலாம் பண்ணுறாருன்னு. பாட்டு முடிஞ்சோடனே சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. என்னடான்னு பார்த்தா இவன்கிட்ட போய் டீல் பேசிட்டு வந்திருக்காங்க. இவன் கமலை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டான். இவன் தான் நாசர் பொண்ணு இறந்ததுக்கு காரணம். இப்போ திரும்ப அவன்கிட்டயே போய் டீல் பேசுகிறாங்க.
சுத்த நாரப்பயலா இருக்கீங்க ஏங்க?
நான் அண்ணன் தானே?
ஆமா.
தூக்கி வளர்த்தேன்ல.
ஆமா.
மரியாதை வேணும்.
இந்தா வாங்கிக்க.
அப்போ நாசரு நீதாடா என் பொண்ணை கொன்னேன்னு கமலை சொல்கிறாரு.
பதிலா தான் பொண்ணை கொன்னுட்டேன்ல.
அந்த
ஸ்கூல் முடிச்சதுமே கல்யாணம் பண்ணிட்டு ஊருக்கு சொன்னேன். நீ தானே பொம்பளை எல்லாம் படிக்கணும், காலேஜுக்கு போகணும்னு சொன்னேன்.
ஆமா சொல்றேன். இன்னைக்கு அதான் சொல்றேன். பொம்பளை படிக்கணும், ரெண்டு காலம் நிக்கணும்.
எங்கடா நிக்கா அவ? போயிட்டாளடா. நீ தான் அனுப்புன.
அப்புறம் கமல் வெளியே வந்துடுறாரு.
நான் எட்டு அடி பாஞ்சா நீ பதினெட்டுறா.
எனக்கு மேக்ஸ் வராது.
பதினாறு.
ஏன்னா எனக்கு மேக்ஸ் வந்தது.
சரி கணக்கு புள்ள.
அங்கேருந்து நேராக த்ரிஷாவை பார்க்க போகிறாரு.
ராரா சரசகுராரா. என்னடா இது ராராவா?
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன?
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
அப்புறம் அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா அவரோட ஒய்ஃப் அங்கே இல்லை.
ஜீவா, ஜீவா.
தம்பி இது வேற ஜீவா. இவரோட பையனும் சக்திவேலோட பொண்ணும் லவ் பண்ணுறாங்களாம். அதை பற்றி பேச ஜீவாட்ட போகிறாரு. ஜீவா த்ரிஷா வீட்டுக்கு போன கோவத்தில் இருக்காங்க.
ஏன் திரும்பி வந்தீங்க? அந்த வீட்டுல குடியிருந்திருக்க வேண்டியதானே?
இது இந்த சீக்காலடி மற்றவனுக்கெல்லாம் பிபி சக்கரவாதி இதெல்லாம் வரும். எனக்கு இது அப்படி வச்சுக்கிய.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
அப்புறம் ஜிங்குஜா பாட்டு ஸ்டார்ட் ஆகுது. த்ரிஷாவும் அந்த கல்யாணத்துக்கு வர்றாங்க. த்ரிஷா வச்சிருக்க சேலை மாதிரியே ஒரு பார்டர் வச்ச சேலை வாங்கணும். வாங்கி ஏற்று விட்டு கோகிலா கிட்ட சீன் போடணும். கோகிலா அக்கா, கோகிலா அக்கா.
என்ன வள்ளி?
சேலை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கே.
தக்லைஃப் படத்தில் த்ரிஷா கிட்ட இருந்தது. சரிக்கா நான் வரேன், இன்னும் நாலு வீடு போக வேண்டியிருக்கு.
நீ நானும் ஓடிடலாமா?
அடி செருப்பால பண்ண பண்ணி பையல. அடியே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி, நைட்ல நூறு விடலான்னு பாக்குறியாடி?
பாட்டு முடிஞ்சதும் கமல் காரில் போயிட்டு இருப்பாரு. அங்கே அட்டாக் பண்ணிடுவாங்க. எல்லாரும் மிஷின் கன் வச்சு சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தனும் கமல் மண்டையில சுட மாட்டேன். ஏன்டா இவ்வளோ தூரம் பக்கத்தில் வந்து சுடுற, அவர் மண்டையில சுட்டிருந்தா செத்துருப்பான்லடா.
சார் அப்படி சுட்டா அவர் மேல போட்டுரும் சார்.
ஓ ஆமாம்ல.
அந்த அட்டாக்கு காரணம் இவன். ஆனால் நம்ம ரங்கராய சக்திவேலு சிம்புவை சந்தேகப்பட்டுட்டு இருப்பாரு. சிம்பு உடனே கோச்சிட்டு போயிடுவார். அவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர நாசர் போவார். இந்த ஹேர் ஸ்டைலில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியுமா?
எப்படா இருக்கு?
போங்க பாஸ், எனக்கு வெக்கமா இருக்கு.
சும்மா சொல்ற, சொல்றடே.
எங்க என்ன பற்று போல இருக்கு.
சீ வேண்டாம்.
நாசர் போய் சிம்புவோட அப்பாவை கொன்னது கமல்னு சொல்லிடுவாரு. இப்பன்னு பார்த்து சக்திவேல் கைலாசத்துக்கு போறாரு ஏதோ வேண்டுதல்னு. அங்கே வச்சு அவரை போட்டு தள்ள பிளான் போடுறாங்க.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
கமல் இமயமலைக்கு போய் பார்த்துருக்கீங்களா?
நான் எங்க பார்த்தேன்? நீ தான் தென்காசிக்கு போயிட்டு வர மாதிரி புசுக்கு புசுக்குன்னு போயிட்டு வரீது.
அதுக்கெல்லாம் ஒரு யோகா வேணும்டா.
அழகான இயற்கையை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாரு. பின்னாடி சுத்து போட்டுருவானுங்க. இவனுங்களும் நெத்தியில சுட மாட்டானுங்க, வயிற்றுலேயே சுடுவானுங்க.
சார் அப்படி சுட்டா அவர் மேல போட்டுரும் சார்.
ஓ ஆமாம்ல.
சிம்பு வந்ததும் கமலுக்கு ஒரே ஷாக்.
அட பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
அப்புறம் சிம்பு மேலேருந்து கீழே தள்ளி விட்டுருவாரு. சரி மேலேருந்து விழுந்துட்டாரு, செத்துட்டாரா இல்லையா, சாகலாட்டி ஒரு கல்லை கில்ல தூக்கி மேலே போடுவோம், அதெல்லாம் இல்லை. சரி கொன்னுட்டு வந்துட்டாரு. அங்கேருந்து நேராக பிஸ்னஸை பார்க்க போவாருன்னு நினச்சா எங்கே போறாருன்னு நீங்களே பாருங்க. அங்கேருந்து இந்திராணியை மிரட்டி இவர் வச்சுக்குவார். அப்புறம் இனிமேல் இங்கே நான் தான் ரங்கராய சக்திவேல் அப்படின்னா டைலாக்லாம் விடுவார். அப்புறம் இங்கேருந்து எழுபது வயசான சக்திவேலு குளூரில் ரெண்டு குண்டடி பட்டதோட மலை மேலேருந்து கீழே விழுந்ததோட பல தூரம் நடந்து போகிறாரு. புல்லட்லாம் அவரே எடுக்கிறாரு. தீயெல்லாம் பொருத்தி குளிர்லாம் காயிறாரு. நம்ம பேர் கிழிச்சிட்டே தீ வரணும்னா ரொம்ப நேரம் கஷ்டப்படுவார். ஆனால் இவருக்கு எப்படி தீ வந்துச்சுன்னு தெரில. அப்புறம் அங்கேருந்து பனி சரிவெல்லாம் சந்திச்சு புத்த சாமியார்கிட்ட வந்து சேர்ந்துருவார். அவங்க அவரை காப்பாற்றி தற்காப்புகளெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டாங்களாம். கமல் திரும்ப வராருன்னு எல்லாரும் அலறுவாங்க. ஆனால் அவர் ரெண்டு வருஷமாக காஞ்சி போயிருக்காரு. நேராக ஜீவா பார்க்க போகிறாரு. இடையில ரயில்வே ஸ்டேஷன்லேயே தடுக்கிறாங்க. விடுவாரா? ஆள் வேற காஞ்சி போயிருக்காரு. தற்காப்பு கலை வேற தெரியும். குங்ஃபு கலையிலேயே உரிக்கிறார் எல்லாத்தையும். அப்புறம் ஜீவா பார்க்க போகிறாரு. ஜீவா இப்போதான் ஜீவான்ற பேருக்கு பொருத்தமாக இருக்காங்க.
அது என் பேரையாவது ஞாபகம் வச்சுக்கங்க. ரங்கராய சக்திவேல், ரங்கராய சக்திவேல்.
சாரி இவரான.
சரி ஜீவாக்கு இப்படி ஆகிப்போச்சு. பேச்சிய மாட்டை இந்திராணி எங்கன்னு கேட்க போறாரு. அங்கே போனால் அவரை தொக்கா தூக்கிடுறாங்க போலீஸு. எப்படி இவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாங்கலாம் யோசிக்காதீங்க. அப்புறம் டெல்லி மாதிரி ஒரு இடத்துல முடியை பூரா விரிச்சு போட்டுக்கிட்டு வித்தியாசமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரோட்டில் திரிஞ்சிட்டு இருந்தால் கண்டுபிடிக்காம என்ன பண்ணுவாங்க?
சர்க்கார் உள்ளே இருக்கிற உங்க கூட்டாளிங்க, போலீஸ்காரங்க, அரசியல்வாதிங்க, ஐஏஎஸ் அதிகாரிங்க, ஜட்ஜ், இவங்க எல்லாரோட பேரும் கணக்கும் ரெக்கார்ட்ஸும் வேணும்.
அண்ணே, இவன் ஒருத்தன் ஓடையில ஓடையில வர்றான், இவன் என்னன்னு கேளுங்க. அட இவன் பச்சை புள்ளோட அடிதாங்க மாட்டான். இவங்க என்ன தொழில் பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கே தெரியாது. இதில் இவன் வேற வந்து பாவம் உங்களோட ஆளுங்களாம் சர்க்காருக்குள்ளேயும் போலீஸ்குள்ளேயும் இருக்காங்க, அவங்களாம் யாருன்னு சொல்லு சொல்லுன்னு இருப்பான். சரி எனக்கு இதெல்லாம் வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் நாற்பத்தெட்டு மணி நேரம்னு சொல்லுவார். அப்படி அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன பண்ணிட்டாருன்னு பார்த்தா பெருசாக எதுவும் பண்ணல. வீட்டுக்கு பின்னாடி ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து இந்திராணி சைட் அடிச்சிட்டு இருப்பாரு. இப்படிலாம் மொக்க மொக்க சீனாக வைக்கிறாளே, அவளுக்கெல்லாம் தண்டனையே இல்லையா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, பகவான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார்.
இப்போ இவரை பற்ற வச்சிட்டாங்களாம், அடுத்து சிம்புவை போய் பற்ற வைக்க போகிறாங்களாம்.
இப்போ இவரை பற்ற வச்சுட்டோம், அமரனையும் பற்ற வச்சுட்டா நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம். இப்போ இவரை பற்ற வச்சுட்டோம், அமரனையும் பற்ற வச்சுட்டா நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம்.
அப்புறம் த்ரிஷாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவார்.
என் பேர் என்னன்னு சொல்லுங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
இந்த பாட்டிலிருந்து படத்தில் இந்த ஒரே ஒரு ஹம்மிங் மட்டும்தான் வரும். படத்தில் அந்த பாட்டே வராது. இதில் தி வாய்ஸ் தான் நல்லா இருக்கு, சின்மயி வாய்ஸ் தான் நல்லா இருக்குன்னு போட்டி வேறு.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முத்தமழை எங்கு கொட்டி தீராதோ.
தம்பி மாதிரின்னு சொன்னீங்க, தம்பி செய்யற காரியமா இது?
இல்லையே, ஃப்ரெண்டு மாதிரி தான் சொன்னேன்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நீ சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. தம்பி மாதிரி தம்பி மாதிரின்னு சொன்னேன்.
எனக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு, ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னேன்.
இப்போன்னு பார்த்து இந்த பாலிமர் வில்லன் வீட்டில் பாம்பு வச்சிருவான்.
மாமா மாமா
கூப்பிட்டீங்களா மாமா?
ஒண்ணு இல்லம்மா, பாம்பு வச்சிருக்காங்களாம்ல.
சிம்பு எஸ் ஆயிடுவார். இந்திராணி பேச்சியமாக மாட்டிக்குவாங்க, செத்துருவாங்க. இந்திராணி தேடி உள்ளே போகிறார் சக்திவேல்.
சுருதி காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
அப்புறம் தூக்கிட்டு போய் வீட்டிலேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அங்கே போன அப்புறம் தான் தெரியுது இவங்க தான் சிம்புவோட தங்கை சந்திரான்னு.
உங்க பேர் சந்திராவா? அப்பா அம்மா பத்த பேர் சந்திரா தானே?
இந்த படத்தில் இந்திராவும் சந்திராவும் அழகாக இருக்காங்கல்ல. இந்திராவா சந்திராவா, இந்திராவா சந்திராவா? உங்களுக்கு இந்திரா பிடிக்குமா சந்திரா பிடிக்குமா? நமக்கு எப்பவுமே பும்ரா தாங்க. உங்களுக்கு தக் லைஃப் சந்திரா பிடிக்குமா இல்லை வடச்சென்னை சந்திரா பிடிக்குமா? நமக்கு எப்பயுமே சன் டிவி சந்திரா தாங்க. அப்புறம் சந்திராட்டையும் உண்மையை சொல்லி ஒரு இடத்துக்கு வர சொல்லுவார். அதே இடத்துக்கு அமரனையும் வர சொல்லுவார். அமரன் வந்த உடனே சந்திராவை கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லாமல் அமரன் சாகும்போது சொல்லிட்டு சாவடிச்சிருவாரு. அப்புறம் கட் பண்ணா அந்த முதல் சீனை காட்டுறாங்க. கூலிங் கிளாஸை போட்டு விண்வெளி நாயகான் பாட்டு ஓடுது, நடந்து போறாரு வயல்ல. அதை நீங்களே பாருங்க.
விண்வெளி நாயகா.
சிரிக்காதீங்க, இதெல்லாம் மாசு.
கஞ்சி மங்கி அடங்கோ.
இந்த கதையெல்லாம் எப்படி ஒரு கதைன்னு சொல்லி படம் எடுத்தாங்கன்னே தெரில. இப்படி ஒரு கதையை நான் எழுதியிருந்தா நானே வெக்கப்பட்டுருவேன்.
இல்லை, இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா எப்படிடா? ஆ, இப்படி ஒரு படத்தை எடுத்துவிட்டு அவங்களே வெக்கமில்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தக் லைஃபை ட்ரோல் பண்ணிட்டேன். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் சேனல் மேலும் மேலும் உயரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு வரேன். Bye from My Perspective admin.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.